தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சீமான் வீட்டு காவலாளி கைது என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். சீமான் வீட்டு காவலாளி கைது என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். செந்தமிழன் சீமான் அவர்களுடைய வீட்டில் காவல்துறையினர் இன்றைய தினம் சம்மனை ஒட்டியுள்ளனர். காவலாளி அவர்கள் கிழித்ததாக கூறப்படுகிறது. உடனடியாக காவல்துறையினர் உள்ளே புகுந்து அந்த காவலாளியை கடுமையாக தாக்கியுள்ளனர். தரதர என்று இழுத்து அவரை ஜீப்பில் ஏற்றியுள்ளனர். இது ரொம்ப கொடூரமான செயலாக தெரிகிறது. காவல்துறையில் திமுகவினர் இருக்கலாம். தங்களுடைய கட்சி ஆட்சியில் இருக்கிறது என்பதற்காக காவல்துறையை சார்ந்த திமுகவினர் அராஜகமாக செயல்படக்கூடாது, நடுநிலையாக செயல்பட வேண்டும். ஆட்சிகள் மாறலாம், ஆனால் அரசுகள் அரசு அதிகாரிகள் நடுநிலையோடு செயல்பட வேண்டும். அரசு பதவியில் இருக்கும் வரை, அரசு வேலையில் இருக்கும் வரை நடுநிலையோடு செயல்பட வேண்டும். தாங்கள் சார்ந்திருக்கும் கட்சி ஆட்சியில் இருக்கும் என்பதற்காக காவல்துறையில் உள்ள காவல்துறையில் பணிபுரிகின்ற திமுகவினர் இந்த மாதிரி கொடூரமான செயல்களில் ஈடுபடக்கூடாது. சீமான் வீட்டு காவலாளியை தாக்கி கைது செய்து அழைத்து சென்றுள்ளனர். இது வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒன்று. சீமான் மீது காவல்துறை ஒரு பார்வை வைத்தே செயல்படுவதாக தோன்றுகிறது. திமுக அரசாங்கத்தின் ஏவல் துறையாக காவல்துறை செயல்படுகிறது. காவல்துறை சீமானின் மீது வன்மம் கொண்டு செயல்படுவதற்கு காரணம் திமுக அரசின் ஏவல் தான் காரணம். திமுக அரசின் ஏவல் துறையாக காவல்துறை செயல்படுகிறது. காவல்துறையினர் தங்களுடைய கட்சி ஆட்சியில் இருக்கும் என்பதற்காக காவல்துறையில் உள்ள திமுகவினர் இந்த மாதிரி செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடாது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒன்றாகும். ஆளுகின்ற திமுக அரசு காவல்துறையில் உள்ள திமுகவினரை வைத்து இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடுகிறது. இது திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை தரும். வருகிற சட்டசபை தேர்தலில் கண்டிப்பாக திமுகவுக்கு பின்னடைவை தரும். திமுக நினைக்கிறது காவல்துறையை வைத்து அராஜகம் செய்யலாம் என்று. நீங்கள் காவல்துறையை வைத்து அராஜகம் தான் செய்ய முடியும். ஆனால் காவல்துறையை வைத்து நாம் தமிழர் கட்சியினர் மீது நீங்கள் தொடர்ந்து தேவையில்லாத நடவடிக்கைகள் எடுத்தீர்கள் என்று சொன்னால் திமுகவுக்கு எதிராக நாம் தமிழர் கட்சியினர் பிரச்சாரம் செய்கின்ற வேகம் பல மடங்கு பெருகும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம். வருகிற சட்டசபை தேர்தலில் திமுக செய்கிற அனைத்து ஊழல்களையும் அம்பலப்படுத்த வேண்டியதற்கும் திமுக இருநூறு தொகுதிகளில் டெபாசிட் இழக்க வேண்டியதற்கும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம்.